வணக்கம். மலேசியாவில் இருக்கக்கூடிய தாபா என்கிற இடத்துல தான் இருக்கேன். எனக்கு பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா முருகர் கோவில் இருக்குது. முருகர் கோவில் மலேசியாவில் எங்கே நீங்கள் திரும்பி பார்த்தாலும் முருகர் கோவில்களாக தான் இருக்குது. முக்கியமாக தைப்பூசத்தை பொறுத்தவரையில் இந்தியாவில் மறக்கப்பட்ட ஒரு ஃபெஸ்டிவலாக இதை பார்க்கிறோம். ஆனால் மலேசியாவில் இதை ரொம்பவே அழகாக நடத்தி வருகிறார்கள். ஒட்டுமொத்த மலேசியாவில் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இருந்தால் கூட எல்லா மக்களுமே ரோட்டில் உங்களால் பார்க்க முடிகிறது. இன்னொரு பக்கம் நீங்கள் பார்த்தீர்கள்னா 3 நாட்களுக்கு நடக்கக்கூடிய இந்த ஃபெஸ்டிவலில் காவடி யாத்திரை மிகவும் சிறப்பான ஒரு விஷயம். காவடி யாத்திரைக்கான பல்வேறு காட்சிகளை உங்களுக்காக நான் நேரடியாக கொண்டு வந்திருக்கிறேன்.
மலேசியாவை பொறுத்தவரையில் இந்தியர்கள் மூன்றாவது ஜனத்தொகையாக இருந்து வருகிறோம். எங்களுக்கு சமயம் சார்ந்த, மொழி சார்ந்த நிகழ்ச்சிகள் மிக முக்கியமானவை. ஏனென்றால் இந்த நிகழ்ச்சியின் போது ஒன்று கூடும் வாய்ப்பு எங்களுக்கு அமைகிறது. ஆகையால் முருகன் தமிழ் கடவுளும் கூட தைப்பூசம் என்பது மிக முக்கியமான ஒரு பெருவிழாவாக மலேசியாவில் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதுவும் ஆங்காங்கே இருக்கும் முக்கிய தலங்கள், முருகன் தலங்கள் எங்களுக்கு இந்த தைப்பூச வழிபாட்டை நடத்துவதற்கும் வழிபாட்டில் கலந்து கொள்வதற்கும் மிக ஏதுவாக இருக்கிறது. ஆகையால் இந்த தைப்பூசம் எங்களுக்கு ஒரு முக்கியமான நாளாகவே இருந்து வருகிறது. ஆமா, இங்கு ஆலயங்களுக்கு பொதுவாக நிர்வாக குழு இருக்கும், ஆலயத்தின் நிர்வாக குழு. அதன் அடிப்படையிலும் செயல்பாடுகள் நடந்து கொண்டிருக்கும். அதையும் கடந்து இங்குள்ள பக்தர்கள் தன்னார்வ அடிப்படையில் உதவிகளை செய்து வருகிறார்கள். ஆகவே சில மாதங்களுக்கு முன்னதாகவே தைப்பூசத்தின் திட்டங்கள் வரையறுக்கப்பட்டு அதற்கேற்றவாறு வேலைகள் செய்யப்பட்டு வருகின்றன. ஆக இங்கு மலேசியாவை பொறுத்தவரையில் முன்பு சொன்னது போல பல்லினம் மக்கள் வாழும் நாடு. ஆக இங்கு இனத்தை கடந்து சமயத்தை கடந்து பல்வேறு உதவிகள் பல மக்களால் வழங்கப்படுவது உண்மைதான். ஆக தைப்பூசம் அன்று கூட ரத ஊர்வலத்தின் போதும் கூட பல்வேறு இனத்தைச் சேர்ந்தவங்கள் கூட வழியில் நின்று வழிபடுவதை நாம் பார்க்கலாம். அவர்களுடைய ஒத்துழைப்பும் கூட நமக்கு பெரிய அளவில் இருக்கின்றது. உதாரணத்திற்கு இங்கு தாப்பா தைப்பூசத்தை எடுத்துக்கொண்டால் இங்கு அருகாமையில் உள்ள சென்மேரி தேவாலயம், இங்கு தீயணைப்பு நிலையம் போன்ற அந்த அவர்களும் கூட தங்களின் தலங்களை கார் நிறுத்தும் இடத்திற்கு நமக்கு வழங்கி இருக்கிறார்கள். ஆக வழிபாடு என்று இல்லாமல் கூட அதனை கடந்து பல்வேறு உதவிகள் இங்கு எப்பொழுதுமே வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. தலைவர்களை கடந்து இங்குள்ள தொழில் முனைவர்களாகட்டும், தொழிலதிபர்கள், சிறு வர்த்தகர்கள், பொதுமக்கள், சாதாரண மக்கள் கூட அவங்களால் இயன்ற உதவிகளை ஆலயத்திற்கு வழங்கி வருகிறார்கள். அதன் அடிப்படையில் இந்த விழாக்கள் பெருவிழா செம்மையாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதில் எந்த ஐயமும் இல்லை. மலேசியாவில் தமிழ்நாட்டை போலத்தான் நேர்த்தி கடன்கள் பல்வேறு விதமாக செலுத்தப்பட்டு வருகிறது. ஆலயங்கள் என்ன வலியுறுத்துகிறார்கள் என்றால் முருக வழிபாட்டிற்கு ஏற்றவாறு, அதாவது சமய நெறிக்கு உட்பட்டு நேர்த்தி கடன்களை செலுத்த வேண்டும் என்று ஆலயங்கள் வலியுறுத்தி வருகின்றது.
வழிபாட்டிற்கு ஏற்ற உடைகள், பாரம்பரிய உடைகள் அணிந்து வர வேண்டும். சமய நெறிக்கு உட்பட்டு நடந்து கொள்ள வேண்டும். நன்னெறி பண்புகளை ஆலயத்தில் பின்பற்ற வேண்டும். அமைதியை கடைபிடிக்க வேண்டும். சுற்றுப்புற பாதுகாப்பு, சுத்தத்தை பேண வேண்டும். அமைதியை கடைபிடிக்க வேண்டும். இது போன்ற பல்வேறு விஷயங்களை ஆலயம் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. அதன்படியும் பக்தர்கள் பின்பற்றுகிறார்கள், பின்பற்றுவார்கள், தொடர்ந்து பின்பற்றுவார்கள் என்றும் நம்புகிறோம். மலேசியா மக்கள் மட்டும் இல்லை, எந்த நாட்டில் இருந்தாலும் கூட முருகனுக்கு ஒரு தனி சிறப்பு தான். காரணம், தமிழ் கடவுள் முருகன் என்று சொல்கிறோம் அல்லவா? ஆகையால் அந்த சிறப்பு எல்லோருடையும் ஒட்டி கொண்டிருக்கிறது என்று நினைக்கிறேன். அதனால் தைப்பூசத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறதோ என்னவோ தெரியவில்லை, முருகனுக்கு அதிக முக்கியத்துவம் இருப்பதால் இந்த தைப்பூசம் இத்தனை சிறப்பாக நடைபெறுகிறது. வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. வணக்கம். வரலாற்றில் தாப்பாஸ்ரீ தண்டாயுதபாணி ஆலயம் பழமை வாய்ந்தது. 1923இல் சூலத்தோடு மாரியம்மன் சிலை வைத்து அரச மரத்தடியில் வழிபட துவங்கி பின்னர் 1925ஆம் ஆண்டு ராமசாமி செட்டியார் என்பவர் முருகன் கோவில் அமைக்க திட்டம் கொண்டார். ஆலயத்தின் முதல் தலைவராக து. ராமசாமி செட்டியார் என்பவர் பொறுப்பேற்றிருந்தார். அதனைத் தொடர்ந்து ஏறக்குறைய 10 பேர் தலைவர்களாக பொறுப்பில் இருந்துள்ளனர். தற்பொழுது திருவாளர் வி. சுப்பையா அவர்கள் பொறுப்பில் இருந்து வருகிறார். தைப்பூசம் ஆலயத்தின் பெருவிழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தொன்று தொட்டு ஆகம முறைப்படி ஆலயத்தில் பூஜைகள் முறையாக நடைபெற்று வருகின்றன. ஓராண்டுக்கு முன்னர் ஆலயம் புதுப்பொலிவு கண்டு மீண்டும் கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினராக பொறுப்பு வகித்து வரும் டத்தோஸ்ரீ எம். சரவணன் அவர்கள் ஆலய வளர்ச்சிக்கு தேவையான தொகைகளை கொடுத்து பெரும் பங்களிப்பு செய்துள்ளார். தாப்பா நாடாளுமன்றத்தை பொறுத்தவரை 36 ஆண்டுகளாக இந்தியர் சார்ந்த கட்சியின் நாடாளுமன்றமாக, கோட்டையாக இது இருந்து வருகிறது. ஆக அந்த காலம் தொட்டே இங்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்து வரும் நமது தலைவர்கள் இந்த ஆலயத்திற்கு பெரும் பங்களிப்பு செய்துள்ளனர். அதற்கொப்ப தற்போதைய 2008ஆம் ஆண்டிலிருந்து தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்றிருக்கும் டத்தோஸ்ரீ எம். சரவணன் அவர்கள் பல்வேறு உதவிகளையும் பணச்சுமையை குறைக்கும் அளவிலும் நிறைய சேவைகளை இங்கு செய்துள்ளார். அதன் அடிப்படையில் ஆலயம் இன்று பெரும் வளர்ச்சி கண்டுள்ளது. அத்துடன் வி.கே. கல்யாண சுந்தரம் செட்டியார் அவர்களின் குடும்பத்தார் இங்கு பல ஆண்டுகளாக தைப்பூச பெருவிழாவிற்கு அன்னதானம் வழங்கி வருகின்றனர். அதுபோன்று இங்குள்ள வர்த்தகர்கள், பொதுமக்கள், பக்தர்கள் தங்களால் இயன்ற உதவிகளை ஆலய வளர்ச்சிக்கு செய்து வருகின்றனர்.
மலேசியாவில் தைப்பூசங்கிறது மிக சிறப்பாக கொண்டாடுறாங்க. என்னன்னா, இந்தியாவிலேருந்து நம்ம இந்து மக்கள்லாம் மலேசியாவுக்கு வேலைக்கு வந்தாங்க. வரும்போது முருகனையும் அழைச்சிட்டு வந்ததாக ஒரு நம்பிக்கை. அதனால தான் மலேசியாவில் தைப்பூசம் விமர்சையாக கொண்டாடுறாங்க.
கோயில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வட்டாரத்திலேயே மிகவும் பெரிய ஆலயமாக இருக்கிறது. தைப்பூசம் தான் இதோடைய பிரதான உற்சவம். அது மட்டும் இல்லாம ஆடி கிருத்திகை விசேஷமா நடக்குது. மாதாந்த சஷ்டி, மாதாந்த கிருத்திகை விசேஷமா நடக்குது. பெரிய சஷ்டி, அதாவது சஷ்டி விரதமானது 6 நாட்கள் விசேஷமா நடந்து சூரசம்ஹாரம், திருக்கல்யாணம், இப்படியாக முதலிய விசேஷங்கள்லாம் நம்ம ஆலயத்தில் நடைபெறுது. இந்த தைப்பூசம் வந்து 10 நாளைக்கு முன்னாடியே கொடியேற்றி விசேஷமா மக்கள்லாம் பாலாபிஷேகம் செய்து பிரம்மோற்சவமா நடந்து யாகசாலையில கும்பங்கள்லாம் வச்சு அங்க நித்தமும் காலை மாலை யாகங்கள்லாம் நடந்து சுவாமி தரிசனம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் விசேஷமா நடந்துட்டு இருக்கிறது. அதுபோல இன்னைக்கு பாத்தீங்கன்னா இப்பதான் சற்று முன் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த யாக கும்பங்கள்லாம் யாகசாலையிலிருந்து பிரவேசமாகி வந்து மூலாலயத்துக்கு போய் சுவாமிக்கு அபிஷேகமாகி தற்பொழுது அலங்காரம் நடந்துட்டு இருக்குது. அதே போல நம்மளுடைய சுவாமி வந்து இங்க தண்டாயுதபாணியா இருக்காரு. பழனியில எப்படி இருக்கிறாரோ அதே போல் தண்டாயுதபாணியா இருக்கிறார் சுவாமி. அதே மாதிரி ஆதி தண்டாயுதபாணி சுவாமி மூலாலயத்திலேயே இருக்கிறாரு. ஆதி தண்டாயுதபாணி சுவாமியுடைய சின்ன சிலா விக்கிரகமானது மூலாலயத்திலே இருக்குது. தற்காலிகமா 2 கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி தான் நம்ம வந்து 4.5 ஃபீட்டு 4.5 அடி உயரத்துல ஒரு தண்டாயுதபாணி சுவாமி வச்சு கும்பாபிஷேகம் பண்ணினது. அது மட்டும் இல்லாம 2022 மிகவும் விமர்சையாக 10 நாட்கள் 11 நாட்கள் கும்பாபிஷேகம் நடந்தது. 11 நாட்கள் மிக விமர்சையாக கும்பாபிஷேகம் நடந்து இதுதான் கும்பாபிஷேகத்தை அடுத்து பிரம்மோற்சவமா முதல் பிரம்மோற்சவம் நடந்துட்டு இருக்கிறது. இந்த கோயில்ல கொடியேற்றி இருக்கோம். இதர விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கோம். சுவாமிக்கு காலை மாலை யாகங்கள்லாம் நடந்துட்டு இருந்தது. சுவாமி உள்வீதி, மற்றது யாக தரிசனம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருந்தது. இன்னைக்கு காலையில பாத்தீங்கன்னா பக்தர்கள் வந்து பால் குடம் தங்களுடைய நேர்த்தியெல்லாம் இங்க செலுத்தி பால் குடத்துக்கு பால் குட அபிஷேகமாகி அதுக்கு பிறகு மகா அபிஷேகமாகி அதனை தொடர்ந்து அந்த கும்பங்கள்லாம் புறப்பட்டு வந்து அபிஷேகமாகி இப்ப அடுத்ததா தீபாராதனை ஆக போகுது. தொடர்ந்து அன்னதான பூஜை, மகேஸ்வர பூஜை இதெல்லாம் நடக்கும். மலேசியாவிலேயே பாத்தீங்கன்னா நம்மளுடைய தண்டாயுதபாணி சுவாமி ரொம்ப அழகானவர்.
பொதுவாக பார்த்துட்டிங்கன்னா இங்கே நம்ம இந்தியர்கள் வந்து மலேசியாவில் வந்துட்டு கைண்ட் ஆஃப் மைனாரிட்டி. அதனால் எந்த ஒரு பொதுவான விஷயங்கள் கோயில் சம்மந்தப்பட்ட விஷயம் நடந்துச்சுன்னா எல்லாருமே ஒன்று கூடி அவங்க ஒத்துழைப்பு கொடுத்து நல்லா அதை சிறப்பாக செய்யணும்னு தான் நாங்கள் எல்லாம் சேர்ந்து செய்வோம். அதே மாதிரி இங்கே உபயோகம் எடுக்கிறவங்களும் சரி பொதுமக்களும் சரி நல்லா இறங்கி எல்லாம் பண்ணுறது வழக்கம். ஏன்னா சமையல்னால் வந்துட்டு சமையல்காரங்க மட்டும் இன்வால்வ் இல்லை. சமையல்காரங்க வந்து அவங்க வந்து ஒரு சமையல் தான், மற்றது எல்லாம் அதுக்கு பொருட்களை ரெடி பண்ணுறது, காய்கறி வெட்டுறது எல்லாமே பொதுமக்கள் தான் வந்து இருந்து உதவி பண்ணுவாங்க. நைட்டு 2 மணி வரைக்கும் இருந்து எல்லாமே வெட்டி கொடுத்துட்டு தான் போவாங்க. அதே போல் எல்லாம் ஒன்று இருந்து தான் சமைப்பாங்க.
சார், எத்தனை பேருக்கு சமைப்பீங்க இன்னைக்கு?
நான் இன்னைக்கு சமைச்ச இதில் வந்து எப்படியும் ஒரு 6-7 ஆயிரம் பேர் சாப்பிட்றோம், சமைச்சு வச்சுருக்கோம் இன்னைக்கு.
6-7,000 பேர் சமைப்பாங்க. ஓகே, இன்னைக்கு சமைச்சு வச்சிருக்கீங்க. இதுல என்னெல்லாம் போட்டிருக்கீங்க?
இதுலையா சாம்பார், பூசணிக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, தக்காளிக்காய், கேரட்டு, முள்ளங்கி.
ஓ சூப்பர். நீங்க எத்தனை வருஷமா சமைச்சிட்டு இருக்கீங்க சார்?
நான் சொல்ல போனோம்னா நான் வந்து ஏறக்குறைய ஒரு 10 வயசுலேருந்து இந்த வேலையில் இருக்கேன்.
ஓ
எங்கள் நைனா சமையல்கார், அவர் கூட ஃபாலோ பண்ணி நான் அந்த தொழிலை கற்றுக்கிட்டேன்.
ஆ ஆ. நீங்க இந்தியால இருந்து வந்து எத்தனை வருஷம் ஆயிருச்சு?
இல்லையா, நான் இந்தியாவில், நான் பிறப்பெல்லாம் மலேசியாவில்.
ஓ
என் ஒய்ஃபு தான் ஊருக்காரவங்க, அவங்க வந்து விருதுநகர்காரவங்க.
சரி சரி.
ஏன்
நீங்க இந்தியா வருவது
நான் அடிக்கடிக்கு வந்திருக்கேன், அளவுக்கு மீறி.
சரி சரி.
இந்தியாவில் தென்னாட்டிலேருந்து வடநாடு வரைக்கும் போயிருக்கேன்.
இந்தியா பிடிக்குமா மலேசியா பிடிக்குமா? Right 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 right.
நான் ஏன்னா நான் டூர் ஏஜெண்ட்டாக செஞ்சுருந்தேன் கொஞ்ச நாளாக.
சரி, VKK பெரியவரை பார்த்துருக்கீங்களா?
அவங்க ஃபேமிலியை பார்த்துருக்கேன். ஆனால் யார் பெரியவர் சின்னவர்னு எனக்கு தெரியாது. ஏன்னா அவங்க ஃபேமிலியை எனக்கு ஒரு 35 வருஷமாக அந்த கோயிலுக்கு சமைக்க கூப்பிட்ருக்காங்க.
ஓ, அவங்க தான் உங்களை கூப்பிடுவாங்க.
அவங்க கோயில்காரவங்கள்ட்ட சொன்னால் கோயில்காரவங்க தான் என்னை கூப்பிடுவாங்க.
Right right.
அவங்க வந்து நல்லா கோயிலுக்கு எனக்கு ஒரு 2-3 கோயிலில் அவங்கள பழக்கம். ஏன்னா நான் சமைக்க போகிறவன், அப்போ அவங்க தேவை செஞ்சாங்கன்னா என்னை கூப்பிடுவாங்க பெரும்பாலும். இங்கே ஒரு இடம், அண்டிலியில் ஒரு இடம், அதெல்லாம் வந்து அப்போ என்னை தான் கூப்பிடுவாங்க சமைக்க. ஆனால் மெயினாக இதுதான் எனக்கு கூப்பிடுவாங்க அவங்க.
ம் ம். Right right.